Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தேசிய அளவில் இன்று ஒரு ஒரு விஷயம் சொல்றது வந்து வெளிநாட்டில் மோடி இருக்கிறார், ஆனால் ஹத்ராஸ்லையும் மணிப்பூர்லையும் ராகுல் காந்தி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாஜகவினர் ராகுல் காந்தி குறித்து தொடர்ச்சியான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இந்துக்களை அவமானப்படுத்திட்டாரு, மன்னிப்பு கேட்கணும், இந்துக்களை வன்முறையாளர் சித்திச்சிட்டாரு, வன்முறை கேட்கணுங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சங்கராச்சாரியார் ஒருவர் இங்கே நம்ம தமிழ்நாடு இல்லை, ராகுல் காந்தி சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட், இந்து மதம் வன்முறையை போதிக்கல, அதைத்தான் ராகுல் காந்தி பேசினார். அவர் பேசுனதை ஒட்டி வெட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் பிஜேபியினர் பார்க்குறாங்க, நீங்கள் தான் வன்முறையை தூண்டுறீங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்திருக்கு. இதை நம்ம எப்படி அணுகணும்? ஒரு காங்கிரஸ்காரர் பிஜேபி விமர்சிக்கிறது வேற, ஒரு சங்கராச்சாரியார் பிஜேபி விமர்சிக்கிறதுங்கிறது வேற. அதுவும் நான் ராகுல் காந்தி பக்கம் நிற்கிறேன் வேற சொல்லியிருக்கிறாரு. இந்த இந்த ட்ரெண்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு இந்துத்துவா அரசியல் தான் அவங்க மெயின் அரசியல். சங்கராச்சாரியார் ஒன்றும் திராவிட அரசியலுக்கு ஆதரவானவர் கிடையாது, முற்போக்கானவர் கிடையாது, கம்யூனிஸ்ட் கிடையாது. அவங்க எப்படினாலும் சனாதனத்தை பாதுகாக்கிறவங்களா. அந்த குரூப்ல இருந்து மோடிக்கு ஒரு எதிர்ப்பும் ராகுலுக்கு ஆதரவும் வந்திருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அடிப்படையில் அந்த சங்கராச்சாரியார் அவர்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் சாந்தி ஓம்ன்றாங்க. என்ன அர்த்தம்னா அமைதியாக இரு, நிலையாக இரு, நாலு பேருக்கு நல்லது பண்ணு, அதான் பொருள். இஸ்லாமியர்களுக்கு ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும், அவங்க வாலைக்கும் அஸ்ஸலாம், சாந்தி சம் மேபி பீஸ், அதாவது நீங்கள் வந்து அமைதியாக இருங்க, உங்களுக்கு வந்து பீஸ் இருக்கணுன்றாங்க.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் ஒன்றை உண்டாகட்டும்.
நீங்கள் சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணும்போது முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற யாரும் தெரியாது, லெஃப்ட் ரைட்டு யாரும் தெரியாது, பார்த்துட்டு மேபி பீஸ் வித் யூனோ மேபி பீஸ் வித் யூனோ ஆமின்னு சொல்லி முடிப்போம். எல்லாமே அடிப்படையில் அன்பை தான் போதிக்குது மதம். இது புரியாத ஒரு சில இந்த விஷமத்தனமானவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா மத ரீதியாக வந்து சர்ச்சையை உருவாக்குறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சும். ஐயா சங்கராச்சாரியருக்கு இது புரியுது. இப்போ அமைதியாக இருங்க, சண்டை போடாதீங்க, ஒத்துமையாக இருங்க, எல்லாரும் இந்தியர்கள்ன்றாங்க, இதுதானே இந்து மதம் சொல்லுது. அப்போ ராகுல் காந்தி சொல்கிறது கரெக்டு தானே சுற்றி எடுத்து மண்டையில அடிச்ச மாதிரி சொல்லிட்டார். இப்போ இது வந்து ஒரு ஒரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் கொடுத்த சான்றா நான் பார்க்கல, இது வந்து பிஜேபிக்கு கொடுத்த ஒரு சம்மட்டி அடி. ஏன்னா இந்த மதமார்கள் சொன்னால் அதை கேட்கக்கூடிய தன்மை வந்து இன்னும் இந்திய திருநாட்டில் இருக்குது. இப்போ கூட பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியார் வந்தாருன்னு சொல்லிட்டு அவர் காலடி மண் எடுத்து நெத்தியில பூசிக்கணும்னு சொல்லிட்டு போய் இவ்வளோ பேர் செத்தாங்க. அப்போது இவர் என்ன பண்ணாரு, அவரை காணோம்,
அவர் அதுக்கப்புறம் காணா, அவர் ஏதோ ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஏதோ இரங்கல் தெரிவிச்சாராம்.
ஏன் தெரியும் சார், தப்பிச்சு ஓடும்போது வே முன்னே வச்சுதான் நான் எப்படி அக்யூஸ்ட் அவரு, ஓகே, இந்த சாமியார் வந்து அக்யூஸ்ட், இன்னும் என்ன பண்ணலை.
சம்பவமே ஒன்னே வச்சுதான். ஆமா, அவர் அவர் மீது இன்னும் ஃபைல் இதெல்லாம் பண்ணல.
அப்போ ராகுல் காந்தி வந்து இந்துக்களை கொச்சைப்படுத்திட்டாரு, கொச்சை பேசிட்டாரு, இந்துக்கள்லாம் வந்து உசுறு விட்டு செத்து இருக்கிறாங்களே. அப்போ அந்த கொலையா, அது தற்கொலையா, இல்லை அது விபத்தா, இல்லை வேற எதனா மரணமா? அதற்கு நான் காரணமாக இருக்கிறவங்க இந்துக்கள் செத்தாங்களா, அதுக்கு நடவடிக்கைங்க ஹர்த்ராஸ்ல இதுதான் நீங்கள் ஆட்சி பண்ணுங்க. அப்போது இதை வந்து இங்கே இங்கே என்ன பிரச்சனைனா, இன்னும் இதை வந்து எடுத்து நல்லா புரியுற அளவுக்கு பிரச்சாரம் பண்ணணும்.
அப்போ ஒரு சட்ட ஒழுங்கை வந்து அங்கே சரியா பா சட்ட ஒழுங்கு இல்லைங்க, சட்ட ஒழுங்கு கூட சின்ன வார்த்தை. அதாவது ஒரு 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 எண்பதாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல ஒருத்தர் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் பேரை கூட்டுறாரு.
ஆமாம்.
அவர் அதனால வியாபாரம் பண்ண போறாரு, அதனால அவருக்கு வருமானம், புகழ், பேரு. அதை வந்து பாதுகாப்பா பண்ண தவறி விட்டது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பாஜக அரசு. அதை பத்தி பேசணும்னா பேச மாட்டோம். இந்துக்களை தப்பா பேசிட்டாரு, இந்துக்களை தப்பா பேசிட்டாரு. இதான் பதினஞ்சு வருஷமா பண்ணி ஏமாத்தி குறுக்கு வழியில வந்துட்டு ஓட்டு தான் வாங்கிட்டீங்களே, இன்னமும் ஏன் அலையிறீங்க? இந்துக்கள் செத்து போயிருக்கிறாங்களா ஹத்ராஸ்ல, எங்க உங்க பிரதமர்? மணிப்பூர்ல சரி, மணிப்பூர்லயாச்சும் ஓகே கிறித்துவர்கள் கூட இருக்கிறாங்க, அவர் கிறித்துவர்கள்கிட்ட போக மாட்டார், அவர் வந்து இந்துக்களுக்கு தான். இங்க மொத்தமா உங்களையே நம்பி ஓட்டு போட்டவங்க தானே பத பத்து வருஷமா எங்க போயிருக்கிறீங்க? அதனால இவர் வந்து அவருக்கு என்ன வேணுமோ அதை செய்வார். நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க அன்னைக்கு வந்து அந்த காணொலிலாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஹத்ராஸ் நடந்த அன்னைக்கு உங்களுக்கு மனசு வலிக்கும். இந்தியா வேர்ல்டு கப்பு ஜெயிச்சப்ப நானும் பார்த்துட்டு டிவியில பார்த்து சந்தோஷப்பட்டேன், குடும்பத்தோட சந்தோஷப்பட்டேன், என்ன மாதிரி மொத்த இந்தியரும் சந்தோஷப்பட்டாங்க, ரைட்டு. ஆனால் மறுநாள் அன்னைக்கு சாயந்தரம் மறுநாள் தெரிஞ்சு போச்சு இறந்துட்டாங்கன்னு சொல்லி. நீங்கள் ஏர்போர்ட்டில் நிற்க வச்சு தண்ணி பற்றாக்குறை இருக்குது, அந்த தண்ணியை எடுத்து விட்றீங்க. பிரதமர் போய் கிரிக்கெட் வீரரெல்லாம் சந்திக்கிறாரு, கட்டி பிடிக்கிறாரு, வாழ்த்து சொல்கிறாரு. என்ன ஷூட்டிங் பண்ணுறீங்களா? எங்கே போயிருக்கணும்? ஹத்ராஸ்க்கு போயிருக்கணும். ஏன் போல? நான் தான் ஜெயிச்சிட்டேனே, எப்போ போவேன்?
ம்.
அடுத்த எலெக்ஷனுக்கு போவேன். போய் என்ன பேசுவேன்? இந்துக்களே உங்களோட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், உங்களுக்கு ரெண்டு எரும மாடு இருந்தால் ஒரு எரும மாடு ஓட்டிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த எரும மாடு பாலிடிக்ஸ் இவங்க பண்றாங்கன்றத மக்களுக்கு புரிய வைக்கணும். அது காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் வீரியமாக செயல்படணும். ஒரு ராகுல் காந்தி பத்தாது. இந்திய கூட்டணி தலைவர்கள்லாம் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் முன்னாடியே சமீப காலமாக பேசிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து ஒரு பேட் டைம் செட் ஆகுது, இன்டர்நேஷ்னலாகவும் சரி, நேஷ்னலாகவும் சரி, லோக்கலாகவும். என்ன இன்டர்நேஷ்னல், நேஷ்னல், லோக்கல் நம்ம சொல்கிறோன்னா, ஹர்தாஸில் நடந்த சம்பவம் இருக்குது பாருங்க, அது லோக்கலாக ஒரு பெரிய பாதிப்பு. ஆல்ரெடி அயோத்தியாவில் நீங்கள் அங்கே இன்டர்நேஷ்னல் போர்ட் ஏர்போர்ட் கட்டினப்போ லோக்கலில் இருக்கிற பப்ளிக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்த மக்களெல்லாம் அப்புறப்படுத்திருக்கீங்க. அந்த மாதிரி விஷயம் ஆல்ரெடி உத்தரப்பிரதேசத்தில் எதிரொலிக்க ஆரம்பிச்சிச்சு. லோக்கலாக உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஆரம்பிச்சிச்சு. ராகுல் காந்தி குஜராத்லேயே உங்களோட ஆட்சியை வந்து நாங்கள் கவுப்போம் அப்படின்ற அளவுக்கு அவரே ஒரு ஒரு தைரியமாக நெஞ்சுறுதியோட, இது லோக்கல் பிரச்சனை. நேஷனல் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டணி ஐந்து மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுல எதனா ஒரு மூணு நான்கு மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி வந்தாலும் நேஷனல் பிரச்சனை. இன்டர்நேஷனல் பிரச்சனை என்னன்னா, பிரான்ஸ்ல ஆட்சி எப்படி போகும்னு தெரியல. ரஃபேல் டீல் இவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒருவேளை பிரதமர் மோடிக்கு தோதான ஒரு அங்க ஒரு பிரதமர் வந்துட்டாருன்னா பிரச்சனை இருக்காது. இல்லை அங்க ஏதோ ஒரு ஆட்சி மாற்றம் ஏடாகுடமா வருது, பழைய ஃபைலெல்லாம் கொண்டா நான் விசாரிக்கணும் அப்படின்னா, ராகுல் காந்தி முன்னாடி பேசினா ரஃபேல், அவங்க அங்கே தூசு தட்டி ஆமாம் எங்கள் ஊரில் ஒரு சில கருப்பாடு இருந்திருக்கு, இதில் தவறு இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம முகத்தை தூக்கி எங்கே வச்சுக்கணும்? அதே மாதிரி இப்போது அமெரிக்காவில் எந்த மாதிரி சூழ்நிலை வரப்போகுதுன்னு தெரில. அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கும் மோடி அவர்களுக்கும் என்ன இருக்கும்னு தெரியாது, டேர்ம்ஸ் எப்படி இருக்கும்னு. அப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்லையுமே வந்து ஒரு சில சேஞ்ச் ஓவர் மாறிக்கிட்டு இருக்கு. அங்கங்கே வந்துட்டு இந்த ரைட் விங் திங்கிங் ஆளுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில தோல்விகள் வந்துட்டு இருக்கு, இந்தியாவில தான் வரல. அப்போ இன்டர்நேஷ்னல்லுமே அவருக்கு ஒரு சில நெருக்கடிகள் காத்துட்டு இருக்கு. பொருளாதார ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து வருன்ற மாதிரி கணிக்கிறாங்க. இன்னொன்று விலைவாசி பிரச்சனை, அந்த மாதிரி இன்ஃப்ளேஷன் எல்லாம் வந்து இந்தியா இன்னும் தடு தடுக்க தவறிவிட்டது. பேங்க் லோனு அது எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கு, இஎம்ஐ பிரச்சனை அதெல்லாம். இப்போ இது இந்த இந்த சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு மோடி அவர்களுக்கு வந்து ஒரு சில நெருக்கடிகள் வருது, வர வரப்போகிறது. அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அடிப்படையில் வரும்.
அந்த இந்துங்கிற அந்த கான்செப்டுக்கே எதிராக வரப்போகுது. இந்துக்குள்ள இருந்தே திரண்டு வரப்போறாங்க. அந்த மாதிரி குஜராத் அவங்க ஏரியா, குஜராத்லேயே அவங்களுக்கு எதிரான ஒரு மனநிலை வரப்போகுது.
இல்லைங்க, உத்தரப்பிரதேசம் வந்து இந்துத்துவாவோட லெபார்டரின்னு மார்த்தொட்டி பேசிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அங்கேயே வச்சு ஃபைசாபாத்லேயே உங்களுக்கு இந்துக்களே வந்து எப்பா இந்து மதம் ஏன் மதம் அது எனக்கு தெரியும், நீ சொல்லி கொடுக்காத, எங்கே என் வேலை வைப்பு, எங்கே என் வாழ்வாதாரம், எங்கே என் பணம். வங்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை சுரண்டுறாங்க, மோட்டு பூச்சி மாதிரி ரத்தத்தை உரியிறாங்க. நீங்கள் நடுவில் ஃபோனெல்லாம் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியாமல் ஒரு ரூபா போயிருக்கும், ஒரு ரூபா வந்திருக்கும், ஒரு ரூபா போவோம், ஒரு ரூபா வந்திருக்கும், அஞ்சு ரூபா போவோம், எட்டு ரூபா போவோம். நீங்கள் தான் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா பண்ணுனீங்க. நான் என் பணத்தை கை காசு எடுத்துன்னு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன்னா அந்த டிரான்சாக்ஷனுக்கு சார்ஜ் கிடையாது. நான் உழைக்கிறேன், எனக்கு இருக்கிறவர் எதிரில் பொருளை கொடுக்குறாரு, அவரும் வேர்வை சிந்துறாரு, நானும் வேர்வை சிந்துறாரு. நடுவில் எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? நான் வங்கின்னு பேர் வச்சுட்டு எல்லாத்தையும் வாங்கி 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 வச்சிருக்கிறீங்க நீங்கள். அப்போ இது என்ன வேலை? இது யார் இந்த இடைத்தரகர்? இந்த இடைத்தரகரை வளர்த்து விடுறது யார்? இதெல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே மக்களுக்கு கோவம் இப்பவே ஆல்ரெடி வந்திருக்குது. சுங்கவரி அடுத்து எவ்வளவு ஏற்றுவீங்க? ஒத்த வண்டிக்கு பெட்ரோலுக்கு செஸ்ஸு, அதுக்கு வேட்டு, அதுக்கப்புறம் வண்டி வாங்கும் போது ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் ரோட் டேக்ஸு, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸு, அதுக்கப்புறமா வந்து வண்டிக்கு வந்து எஃப்சி பண்ணணும்னா காசு. இது இல்லாமல் வந்து இன்னொன்று ஒன்று ஒன்று இருக்குது, அந்த toll plaza toll plaza charge.
செஸ் வரி, toll plaza.
என்னங்க ஒரு வண்டிக்கு எட்டு வாட்டியா? அப்புறம் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்குறது அதுக்கு காசு. ஏன் வண்டி கொடுக்குறீங்களே, காசு வாங்குறீங்களே, அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறது தானே? இயற்கை மீது இந்த வண்டி நீங்களே வந்து ரேண்டமாக வந்து எல்லா வண்டியும் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மேண்டேட்டரியாக செக் பண்ணணும், இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்களே வந்து செக் பண்ணணும், ஃப்ரீ பண்ணலைன்னா நாங்கள் வண்டியை வந்து சீஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி எதனா சிட் சட்டம் இல்லை அது மாதிரி எதனா திட்டம். அப்போ ஒத்த வண்டியை வச்சுக்கிட்டு நான் எட்டு வாட்டி உங்களுக்கு காசு அழுகணுமா? ஒரே ஒரு வண்டி, அந்த வண்டி எதுக்கு பயன்படுது? என் உழைப்புக்கு, என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, என் வாழ்வாதாரத்துக்கு பயன்படுற வண்டி அது. அப்போ இதெல்லாம் வே ஏமாத்து வேலை இல்லையா? இப்போ இதெல்லாம் யார் கேட்கறது? அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் அப்படியே பெருசாக பெருசாக மக்கள் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. மக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கும் போது இந்த பிஜேபி பண்ணுகின்ற அந்த சாதி அரசியல், மத அரசியல்லாம் தவிடுபடி ஆகும். வாழ்வாதார பிரச்சனை தான் பிரச்சனை,
ரத்தத்தை உறிஞ்சுற மூட்டை பூச்சிங்கிறது மக்கள் உணர்ந்துட்டா நசுக்கிடுவாங்க.
நசுக்கிடுவாங்க கண்டிப்பா. கொசு மாதிரியும் மூட்டை பூச்சி மாதிரியும் உரியிறாங்க. ஏங்க இன்னொன்று இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ். நீங்க இது வந்து முன்னாடியே பேசியிருக்கீங்க, இப்போ எதுக்கு சொல்றேன் நான் திரும்ப திரும்ப, கை கால் இல்லை, அந்த லிம்பு வைக்கிறாங்க, ப்ராஸ்தெட் ரேட் வைக்கிறாங்க, அதுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி, பன்னெண்டு percent G S T. Drugs, life saving ட்ரக்ஸுக்கு GST, Hind ஆஸ்பத்திரி நாப்கினுக்கு ஜிஎஸ்டி.
நேப் நாப்கினுக்கு ஜிஎஸ்டி.
இது என்ன இது? அப்போ எப்போ சி அப்புறம் போடுறீங்க, கேட்டால் அதை எடுத்துட்டோம், இப்போ இல்லைன்றீங்க. அடிப்படையில் கொஞ்சோண்டு நீங்கள் சிந்தனை இருந்தால் இந்த வேலையெல்லாம் பண்ணுவீங்களா? அப்போ உங்களுக்கு சாமானிய மக்களோட பிரச்சனையே புரியுறது கிடையாது. இன்னொரு கூத்து நடக்குது தெரியுங்களா? ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதோ ஒன்று பண்ணணும்னா ஓடிபி அனுப்புங்க. அந்த ஓடிபி அந்த ஒன்றரை நிமிஷத்துலயோ இல்லை நூற்றி ஐம்பது செகண்டுக்குள்ளேயோ போடலைன்னா அது இதாகிடுது. திருப்பி மறுபடியும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் கொடுத்து மறுபடியும் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்ன நடக்குதுங்க? நான் யாரு? அடிப்படையில் இந்த நாட்டோட பிரஜை. எனக்கு வேணுன்றதெல்லாம் அஞ்சு மூணு அடுக்கா பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு தானே ஓட்டு கேட்டு வந்து உட்காருங்க. அப்பதுக்கப்புறமா அத்தை சொல்லு இத்தை சொல்லு, ஒரு ஒரு பொருள் காணும் இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா உடனே நான் ஃபோன் எடுத்துக்கணும். எண் ஒன்னை அமுக்குவோம், எண் ஒன்பதை அமுக்குவோம், காத்திருங்கள் உங்கள் நேரம் முக்கியம்.
அது இரிட்டேட் ஆயிரும், அவன் டென்ஷன் ஆயிருவான் அதை.
எதுக்கு ஏமா எதுக்கு? என் ஆபத்து அவசரத்துக்கு உதவாத ஒரு திட்டத்தை தானே ஒரு சமூக பாலிசியா நீங்க உருவாக்கி வச்சிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு முதலாளித்தனம். இந்த கோவம்லாம் எங்க போய் நிற்கும்? உப்புக்கு வரி போட்டதுக்கு தாத்தா காந்தி போராடினாரு. இன்னைக்கு எதையுமே விட்டு வைக்கலையே. கேட்டா வரி நாட்டுக்கு நல்லது, நாட்டுக்கெல்லாம் நல்லது, உங்க வீட்டுக்கு நல்லது. வரி ஏய்க்கிறவங்க பத்தாயிரம் கோடி எல்லாம் ஜிஎஸ்டி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறாங்க ஒரு சில கேஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா. அப்போ நீங்க நீங்க என்ன சொன்னீங்க? இது வந்துட்டா நாங்கள் ஜிஎஸ்டியை ஒழிச்சிருவோம், இதுக்கப்புறமா வந்து எல்லாமே மேம்பட்டுரும் வாழ்க்கை. எதுவுமே ஆகலையே. இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமை கோட்டிலேருந்து தூக்கி விட்டுருக்காராம். யாரு? பாரத பிரதமர் மோடி. நான் என்ன கேட்குறேன்னா, என் தாத்தா கரிகாலன் பீரியட்ல இருந்து, வள்ளுவம் பீரியட்ல இருந்து, திருவள்ளூர் ஐயா பீரியட்ல இருந்து முத்து பவளம் வைரம் வைடூரியம் மூணு போகம் வெளிச்சம் யானையை வச்சு மேய்ச்சாங்கன்றது என் வரலாறு.
ஆமா,
இன்னைக்கு என்ன அன்னாட காசியாக்கி, மாச சம்பளத்துக்கு அடிமையாக்கி, வார சம்பளத்துக்கு அடிமையாக்கி, பேங்க்ல போயிட்டு நான் காசை போட்டு சில்லறை எடுத்தா காசு போட்டா காசு, இந்த வாழ்வது நிலையை மாத்துனது யார்? ஒட்டுமொத்த இந்தியர்களை வெள்ளக்காரங்க வந்து இங்க வந்தா நம்ம காசு கிடைக்கும், பிரெஞ்சுக்காரர்கள் வந்தா இங்க வியாபாரம் கிடைக்கும், டச்சுக்காரங்க வந்து இங்க வியாபாரம் பண்ணணும்னு இருந்த இந்த இந்திய திருநாட்டை இன்னைக்கு கையேந்தி மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறீங்க.
இல்ல அவன் காலனியானதே நம்ம நாட்டுல செல்வங்கள் இருந்ததுனால தானே, அதனால தானே வந்தான் அவன்.
செல்வங்கள் இருந்ததுனாலதான் வந்தா. ஆனா இன்னைக்கு அதெல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்க வரியை போட்டுட்டு இன்னைக்கு வந்து அதாவதுங்க மொத்தமா மக்களை உழைப்பை வந்து ஏமாத்தி மொட்டை அடிக்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்க்க போறோம். இப்போ இருபத்தி மூணாம் தேதி பட்ஜெட்டு, அம்மையார் என்னென்ன பண்றாங்கன்றது பார்க்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் கூட வங்கிகளோ இல்லை மக்கள் படக்கூடிய இந்த வட்டி விகிதாச்சாரத்தினால பிரச்சனைகளோ எதை பற்றியுமே அவங்களுக்கு தெரியல. நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு சின்ன பேங்க் லோன் ஒன்று அப்ளை பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனை. அது மாதிரி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வங்கிகளோட வளர்ச்சியெல்லாம் பாருங்க, எல்லா வங்கியும் அதை அதோட பங்கு சந்தையில் அதனுடைய வளர்ச்சி என்ன, எப்படி ஏறுது, எவ்வளோ எவ்வளோ எதுக்குங்க இவ்வளோ வங்கி வருது நாட்டில்?
மக்களுக்கு என்ன மூன்று மடங்கு நாலு மடங்கு பணம் வந்துச்சா? வங்கி வருது, அப்புறம் யாருக்கோ காசு கொடுப்பாங்க, அந்த ஆள் தூக்கிட்டு வங்கிக்குள்ள பணத்தை எடுத்து போயிடுவாரு. அப்புறம் அந்த வங்கியும் பக்கத்தில் இருக்க வங்கியும் சேர்ப்பீங்க. இதுக்கு நாங்கள் கை கட்டி வரவேற்கணும்.
ஆமா, சினைச்சு அது சிறிய வங்கிகளை நாங்கள் பெரிய வங்கிகள் ஆக்குறோம்னு சொல்லுவாங்க.
பெரிய வங்கி எதுக்கு பண்றீங்க? அப்போ எதுக்கு சிறிய வங்கி நீங்கள் ஃபர்ஸ்ட் வச்சீங்க? அப்புறம் எதுக்கு பெரிய வங்கி வருது? இப்போ என்ன நடக்குதுங்க?
இல்லை, அது ஏதோ லாபத்தில் இயங்க முடியாததை நாங்கள் லா இணைச்சு அதை லாபம் தர்றோங்கிற மாதிரி தானே காரணம் சொன்னோம்.
சரி, பெரிய கட்சி சிறிய கட்சியெல்லாம் இணைச்சிருவோமா?
ம்
வங்கி ஒண்டி கிடையாது. இன்னைக்கு ஒரு காலைல ஒரு செய்தி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு மக்களுக்கு வந்து கரண்ட் பில் ஏற்ற போகிறாங்க அப்படின்னு ஐயா ராமதாஸ் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது வந்து குற்றச்சாட்டாக பார்க்கல, இது வந்து நடைமுறையில் சாத்தியன்ற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா ஆல்ரெடி டிஎன்இஆர்சி வந்து அவங்க ஆர்டரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வருஷம் வருஷம் அஞ்சு பர்சன்ட் ஏற்றிக்கங்கன்றாங்க.
ம்
மாநில அரசு கேட்டால் என்ன சொல்லுன்னா, மத்திய அரசு தான் எங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க, அவங்க ஒரு சில காசுலாம் கொடுக்குறாங்க, இந்த அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் நாங்கள் ஏற்றலைன்னா அவங்க காசு தர மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, விலைவாசியை மக்களோட வாழ்வாதாரம் மேம்படாமல் அவங்களுக்கு வருமானம் வராமல் நீங்கள் பாட்டுன்னு ஏற்றிக்கிட்டே போறீங்க, எங்கே போய் நிற்கும்? இதெல்லாம் தாங்க பிரச்சனை. இதெல்லாம் பேசுறதே கிடையாது. உக்ரைனில் போர் நடக்குது, நமக்கு வந்து கச்சா எண்ணெய் விலை கம்மியாக கிடைக்குது. அது அந்த அந்த பெனிஃபிட்டை வந்து ஏன் இன்னும் பப்ளிக்கு கொடுக்கல? நீங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அவங்களுக்கு பெட்ரோல் டீசல் போடுற போட்டு பழக்கமே இருந்திருக்காது.
ம்
இப்போ அட்லீஸ்ட் சமீபமாக ஒரு பத்து வருஷமாக. ஏன்னா அமைச்சர் போகும்போது டேங்க் ஃபுல் பண்ண போகிறாங்க, அரசு கஜானால போக போகுது போகுது. அப்போது மற்றவங்க அவங்க என்றைக்குன்னா வந்து ஒரு ஒரு சில நேரத்தில் நீங்கள் பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்து நாற்பது ரூபாய்க்கு போடுங்க, ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க. ஐம்பது ரூபாய்க்கு என்ன போட முடியும்? இவ்வளோ வரும், அரை லிட்டரு இல்லை நானூறு எம்எல் வரும். இதை போட்டுட்டு இதை வச்சு ஒரு ஒரு பொழப்பு ஓட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு கூடையை தூக்கி முன்னாடி வச்சுக்குவாங்க, அதில் மீன் இருக்கும், இல்லை வந்து அதில் வந்து ஏதோ ஒரு பொறி இருக்கும், ஏதோ ஒன்று விற்கிறவங்க. இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மக்களோட பிரச்சனை அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. கேட்டால் டிஜிட்டல் இந்தியான்றீங்க, ஓடிபி வருது, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க. அர்த்தராசில் பாருங்கள், இவ்வளோ பேர் போய் சாமி கும்பிட போயிருக்காங்களா? அப்போ என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வேலை வெட்டி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம், பெரிய செல்வந்தர்கள் இல்லைன்னு அர்த்தம், விவிஐபி பாசு கலாச்சாரத்தில் அவங்க இல்லைன்னு அர்த்தம், பகுத்தறிவும் குறைவாக இருக்குன்னு அர்த்தம்.
பகுத்தறிவு குறைவா இருக்குன்னு அர்த்தம்.
அந்த சாமியாரை போய் கும்பிட்டா காசு பணம் வரும்ன்றது ஒரு நம்பிக்கை.
கஷ்டப்படுறோம், உழைக்காம கிடைக்கிறதுக்கு அவர் காலை தொட்டா கிடைச்சிரும் போல.
ஆ ஆ காலை தொட்டா கிடச்சிரும் போல. அப்போது அவங்கள ஒரு ஒரு சிந்தனை இல்லாமல் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்க தாங்க இந்த மாதிரி போகிறாங்க. பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறவங்க எங்கன்னா வந்து ஸ்டாம்பீடில் மாட்டிக்கிறது, இல்லை கோயிலில் கூட்டமாக இருக்கும்போதெல்லாம் போய் நீங்கள் காத்திருக்கிறதெல்லாம் பாருங்கள், இல்லை. அப்போது இது இந்த சிஸ்டம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க. இது பத்தாக்குறைக்கு மூணு சட்டத்தை வேற இப்போ இந்தியில பேரை வச்சிருக்கிறாங்க, சமஸ்கிருதத்தில். இருக்கிற சட்டத்தையே குண்டாசை ஒழிக்க முடியல, ரவுடிசத்தை ஒழிக்க முடியல, போர்ட்டு மூலியமா போதைப் பொருள் கள்ளக்கடத்தல் பொருள்லாம் வருதுன்றாங்க. இப்போ இந்த மூணு ச சட்டத்துக்கு இந்தியில பேர் வச்சிட்டோம்னா எல்லாம் சரியாயிடும். அதுவே தப்பு. தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஐபிசியில் என்ன இருக்கோ அதை தான் போட்டிருக்காங்க. மிச்சம் பத்து பர்சன்ட்டை போட்டு கன்ஃபியூஷன் பண்ணி விட்டாங்க. இப்போ ஃபோர் டுவெண்ட்டி பழைய ஃபோர் டுவெண்ட்டி இப்போ ஃபோர் டுவெண்ட்டி கிடையாது.
ம்
ஊருக்கே தெரியும் ஃபோர் டுவெண்ட்டினா சீட்டிங்னு.
ம்
ஒருத்தர் வர ரெண்டு பேர் பேசும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ கர்ச்சிப் இப்படி தான் வச்சுன்னு பா ஃபோர் டுவெண்ட்டி உஷாராரு, அவனை நம்பி காசு கீசு குத்துறாதான் நான்
அப்படின்னா லாயர் இல்ல, லாயர் இல்லாமலே அவனுக்கு புரியும், ஓ ஃபோர் டுவெண்ட்டியாவே அப்படின்னு.
ஆமாம் அது புரியும் உஷாரு ஆமா, பேச்சு கொடுக்காத, இருக்கிறத உருட்டின்னு போயிடுவான், காசு எடுத்துன்னு போயிடுவான்ற மாதிரி அதெல்லாமே போச்சு.
ஆ, ஆ.
அப்போ அடிப்படை அறிவு, அடிப்படை புரிதலே இல்லாத ஒரு ஒரு ஆட்சியாக தான் போகிறது.
ம். அப்ப இந்த நிலையில் இப்ப ராகுல் காந்தி போன்றவருடைய தேவை அதிகமா இருக்கு. அதாவது மதச்சார்பின்மை பேசுறது, எல்லோரையும் போய் அரவணைக்கிறது, பாதிக்கப்பட்டவர் பக்கத்துல போய் நிக்கிறது. இப்ப மணிப்பூருக்கு எதிர்க்கட்சி தலைவர் ஆனோன்னு போயிட்டாரு, ஹத்ராஸுக்கும் அவர் தான் போறாரு. நியாயப்படி போக வேண்டியவங்க யோகி ஆதித்யநாத்தும் மோடியும் உடனே போயிருக்கணும். அந்த போல பாபா பொறுப்பேற்றிருக்கணும் ஏதோ நடந்து. ஆனா அவர் ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரி ஏதோ அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பாப்பா இவங்க என்ன பண்ண போறாங்க என்னன்னு தெரியல. ராகுல் காந்திகள் நிறைய வேணும், ஒரு இன்னொரு பத்து பேர் நூறு பேராவது இவர மாதிரி ஆட்கள் வேணும்.
கண்டிப்பா
ஏன்னா காங்கிரஸ் கட்சியிலேயே ராகுல் காந்திகள் குறைவு தானே.
குறைவுதான். ஆமா, அங்கேயே வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க.
மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு, ராகுல் காந்தி இருக்காரு, மற்றபடி
பிரியங்கா காந்தி பேசுறாங்க. மக்கள் பிரச்சனையை வேற யாரும் வந்து தோல் உரித்து பேசுவதில்லை. நான் என்ன கேட்குறேன்னா, பிஜேபியின் மீது ஏன் காங்கிரஸ் தலைவர்கள் மற்ற யாரும் இல்லை, காங்கிரஸ் தலைமை ஏன் வழக்குகளை தொடர மாட்டீங்க?
ம் ம்
பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஏன் போட மாட்டீங்க? இந்த இந்த டிரான்சாக்ஷன் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, இதில் ஊழல் நடந்திருக்கு, இதில் வியாபாரம் நடந்திருக்கு, ஏன் நீங்கள் யாருமே கேஸ் போட மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? இப்போ இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் வரலாம். அதனால தான் சொல்கிறேன், இன்னும் நிறைய ராகுல் காந்திகள் தேவைப்படுது நாட்டுக்கு.
ம். கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு அரசியலை, மக்களுடைய நேரடி தொடர்புடைய விஷயங்களுக்கும் இன்றைய ஆட்சிக்கும் உள்ள தொடர்பு என்ன, இவர்களுடைய பொருளாதார கொள்கைகள், உலக அளவில் புவிசார் அரசியல நமக்கு சாதகமான சில அமைப்புகள் வந்தால் கூட அதை கார்ப்பரேட்டுக்கு மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி இவங்க பண்றாங்களே, அப்போ நம்ம என்னதான் பண்றது?
பயன்ப
மக்கள் இவங்க இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு மதம், சடங்கு, சம்பிரதாயம், கடவுளுங்கிற பேரை பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்துகிறேன்.
இன்னமும் அதை இந்துக்கள் நம்புறாங்க. அதெல்லாம் இனி எடுபடாது. ராகுல் காந்தி மாதிரியே மற்ற காங்கிரஸ் தலைவர்களும் பேசணும் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு சமூக உணர்வாளராகவும் ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சு மிக்க நன்றி.
நன்றி.